இப்போ பூக்கிற காலம் தான். நிற்கிறீர்கள்?
Spritzebach.
ஆ, எங்கே வந்து நிற்கிறீர்கள்?
ஆ திடீரென்று அங்கிட்ட பதில் விடாது. யார் ஒருத்தன் கட்டின கோட்டையாக வந்து பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம்.
ஓகே,
அது எத்தனை ஆண்டு யார் கட்டினது, ஏன் கட்டினதுன்னு தெரியல.
ஹாய்.
ஆ ஷாஜகான் முன் மும்தாஜ் கட்டின மாதிரி கோட்டையாக இருக்கலாம்.
நீங்கள் என்ன ஆட்டுறீங்க? இல்லை கேட்குறேன்.
உனா உன்ன கட்டி இருக்கிறோம்.
ஆ சரி, ஒரு மாதிரி மேலே வந்தாச்சு. இது இங்கே இந்த பாக்கேக்க எங்களுக்கு தெரிகிற அந்த நாங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள் சுவிஸில் ஒரு ஷஃப்ஹவுசன் என்ற இடத்துல முனோட் என்று சொல்ல கூடிய ஒரு கோட்டையை தான் பார்க்க வந்திருக்கிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு அந்த கோட்டையை நாங்கள் சுற்றி காட்டுறோம். முடியும் மட்டும் இருந்து பாருங்கோ, எங்களை சப்போர்ட் பண்ணுங்கோ. ம்
யா
ஷஃப்ஹவுசன்
Bitte in zweihundert Metern links abbiegen und danach rechts abbiegen.
summer வந்தாலே பார்க்கறதுக்கு வடிவாக இருக்கும்.
Achtung, Fußgängerzone.
என்ன இடங்களை பார்க்க நல்ல வடிவாக இருக்கும். ம்.
Jetzt links abbiegen und
Spritzebach.
Spritzbach.
இது ஸ்பிரிட்ஸ்பாக் இல்லை, இது ஷஃப்ஹவுசன்.
bitte in hundert Metern rechts abbiegen und sofort links abbiegen.
Spritzebach.
Achtung!
Nein, das ist der
Gruppenfahrt machen.
ஷஃப்ஹவுசனுக்குள்ள வந்து இப்போ நாங்கள் அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
Jetzt rechts abbiegen und sofort links abbiegen.
பார்க்லட்ஸும் இருக்குதோ தெரியல, பார்ப்போம்.
Wo rechts abbiegen hier?
ஆ யா, அசோ இது இஞ்சாலி சைட்டால காட்டியிருக்கு. Okay, irgendwo parken vielleicht selber hier. Ich weiß, wo das ist.
Spritzebach.
Parkplatz கண்டுபிடிக்கிறதான் கஷ்டம். ம்
Voller
என்ன?
ஒருக்கா வந்து நாங்கள் இதில் ஒரு தமிழ் கடை ஒன்று இருக்குது, அதுக்குள்ளும் ஒரு தமிழ் கடை இருக்குது.
Jetzt links abbiegen und sofort wieder links abbiegen.
அங்கே வந்து பானோஃப் ஷஃப்ஹவுசன் பானோஃப். ஷஃப்ஹவுசனுக்குள்ளேயும் குட்டி குட்டி ரோட்டுகள், நிறைய கார்கள். ம் இங்கே இதுக்குள்ளால போய் போகலாம், அங்காளி சைட்டும் போயும் போகலாம். அதுக்குள்ள இந்த மேலே ஏறி போகிறதுக்கு இடங்கள் இருக்குது. ஆனால் நாங்கள் முதல் இப்போ பார்க்லாட்ஸ் தேடணும்.
வெளியில் பார்க்கிங் இல்லாத வழியாக நாங்கள் இப்படி ஒரு பார்க்கிங் பார்க் ஹவுஸ் ஒன்று இருந்த அதுக்குள்ளான் போய் பார்க் பண்ணிட்டு போக போகிறோம். பார்ப்போம் எவ்வளோ காசு வருதோ தெரியல, பார்ப்போம். பேருந்து நாங்கள் இப்போ பார்க் பண்ணிட்டு போய் கொண்டிருக்கிறோம் நடந்து. பார்ப்போம் எவ்வளோ தூரம் இது வருதுன்னு. நாங்கள் ஸ்ப்ரைட்டன் பாக்கால ஸ்ப்ரைட்டன் பாக்கன்ற இவங்க ஸ்ப்ரைட்டன் பாக்கன்னு சொல்லி சொல்லி நானும் சொல்கிறேன். அதை ஷஃப்ஹவுசனுக்குள்ளால நடந்து போகிறோம் இந்த அழி சைட்டால செல்வா.
ஹலோ.
இங்கே சைட்டால இப்படி நேராக நடந்து போக ஒரு படியாக கண்டேன் நான். அப்படியே நேராக போக அந்த இடம் வருது. அப்போ அதுக்கு போவோம். இங்கே நாங்கள் மெயின் ரோட்டாலேயே அப்படியே நடந்து போகிறோம் பாருங்க. இது அந்த மெயின் ரோட், இது அதாலேயே அப்படியே நடந்து போக வருது. இந்த பாலத்தை ஞாபகம் வச்சிங்கன்னா நல்லா. இதுக்குள்ளால ஒரு படி ஒன்று மேலே போகுது. இங்கே இதுக்குள்ளால ஏதோ ஒரு பூ மரம் பூத்து நிற்கிது. இதில் இங்கே இருக்கு ஃபூஸ் வேக் மூணோட்டுண்டு. இனி நடதான் நடந்து போகணும் அவ்வளோ தூரம். ஓகே, நடப்போம்.
Oh, lauf doch!
எவ்வளவு படியோ தெரியல, பார்ப்போம்.
Sehr, sehr viele.
செவா நில்லுங்க, இந்த பூ மரத்துக்கு கிட்ட நின்று ஒரு ஃபோட்டோ எடுப்போம். நடக்க இயலாத ஆட்களுக்கு இப்படி இதால் ஏறி போகிற மாதிரி வச்சிருக்கிறீங்க. இப்படி நடக்கக்கூடிய ஆட்கள் இப்படி படியால் ஏறி போக வேண்டியதான். அந்த சைட்லையும் நடக்க இயலாத ஆட்களுக்கு சும்மா அந்த ஃப்ளட்டாக இருக்குது, அதில் நடந்து போகலாம். பார்த்தீங்களா? ஓகே, வாங்க போவோம் தொடர்ந்து. இங்கே நல்ல பூ மரம் மகேஷ். இங்கே இந்த பிள்ளைகள் போறின முன்னுக்கு பாருங்க, எல்லாரும் போறணும். இங்கே நல்ல பூ மரம் உண்டு பாருங்க, வடியா இருக்குது. இப்போ பூக்கிற காலம் தானே, சீசன் தானே, அப்போ நல்ல வடியா இருக்கும் பூ மரங்களை பார்க்க. இங்கே நானும் மேலே ஏறி ஏறி வந்துட்டேன்.
ஓகே, மேலே இவியல் போய்கொண்டு இந்த நிற்கிறீனா. எங்கே வந்து நிற்கிறீர்கள்?
Spritzebach.
ஆ, எங்கே வந்து நிற்கிறீர்கள்?
ஆ, திடீரென்று அங்கிட்ட பதில் விடாது. யார் ஒருத்தன் கட்டின கோட்டையா வந்து பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம்.
ஓகே,
அது எத்தனை ஆண்டு யார் கட்டினது ஏன் கட்டினதுன்னு தெரியல.
ஆயிரத்தி அஞ்சூற்றி சொச்சத்தில் ஏதோ கட்டியிருக்கு.
ஆ, ஷாஜகான் முன் மும்தாஜுக்கு கட்டின மாதிரி கோட்டையாக இருக்கலாம்.
நீங்கள் என்ன கட்டினீங்க? இல்லை கேட்குறேன்.
உன்னா உன்ன கட்டி இருக்கிறோம்.
ஆ,
Scheiße, ist das schwul. Und mach Foto.
மரங்கள் இது. ஐயோ, இவ்வளோ தூரம் ஏறணும் நீ. இவ்வளவு படி ஏறி வந்தாச்சு, இன்னும் போகணும். இங்கே இன்னும் போகணும் அந்த கோட்டையை பார்க்குறாக்கு. களைக்குது. ஆனால் ஒவ்வொரு நாளும் இப்படி இதில் இப்படி படியெல்லாம் ஏறி இறங்கினாலே அரைவாசி உடம்பு குறைஞ்சிடும். ஆ செல்வா, களைக்குதா?
என்ன பார்த்தா கலைக்கிற மாதிரி
இன்றைக்கு நல்ல வெதரன்
Wieso kannst du schon nicht mehr? Du bist ja voll aus.
Aber man wird wohnen fest zu
இங்க. ஓ வாவ், இதில் என்ன பார்க்க எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு இடம்.
இந்த மரத்தில் பாரு, மரம் எல்லாம் அந்த இலையெல்லாம் காய்ந்ததுக்கு அப்புறம் அதில் ஏதோ வளர்ந்த
Stell dir vor, das fährt auf, das fährt auf Mamas Kopf.
என்ன இந்த மரத்தில் இந்த மரத்தில் ஏதோ
கஷ்டம் கஷ்டம்.
சாப்பிட்ற ஏதோ மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல. ஓகே, கோட்டைக்கு பக்கத்தில் வந்தாச்சு, பாப்போம். சரி, ஒரு மாதிரி மேலே வந்தாச்சு. எப்படி இருக்கு இந்த கோட்டை பாருங்க, பிரம்மாண்டமா இல்லை?
Kann man da reingehen?
யா, அதுக்குள்ளால போகலாம் வந்து, அதுக்குள்ளால அப்படி உள்ளுக்கு போகலாம்.
Irgendwas wie Harry Potter, diese eine Szene.
பாப்போம் உள்ளுக்கு போய்.
Wie heißt du nochmal Rocco?
இந்த கோட்டையோட பேர் வந்து முனோட் என்று சொல்லுவார்கள். இது ஆயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி நாலிலிருந்து ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தொம்பதில் கட்டி முடித்திருக்கிறார்கள்.
Guck mal, da ist eine Kamera.
இதை வந்து எல்லாருமே பார்க்கலாம், உள்ளுக்கும் போகலாம், இதுக்குள்ளேயும் போகலாம். எல்லாருமே ஃப்ரீயாக வந்து பார்க்கலாம், மேலே போகலாம். மேலே இருந்து பார்க்க நல்ல வடிவாக இருக்கும். இங்கே இப்போவே எல்லா அந்த ஷஃபௌசன் சிட்டி அப்படியே தெரியுது இங்கே. யா, ஓகே, நாங்களும் இப்போ இந்த கோட்டைக்குள்ளே போக போகிறோம். முடிஞ்சு வர இருந்து பாருங்க நீங்களும் இந்த வீடியோவை. நாங்கள் இப்போ இந்த கோட்டைக்குள்ளே போக போகிறோம், தொடர்ந்து போவோம்.
வடிவாக இருக்குது தானே. செல்வா முன்னுக்கு போயிட்டார், தொடர்ந்து போவோம் முன்னுக்கு. படியில் ஏறாத வரைக்கும் பாதை இருக்குது, வந்திருந்து பார்க்கலாம். இதை எனக்கு முதல் தெரியாது, இல்லாட்டி அம்மாவை கூட்டி வந்திருக்கலாம். படி என்றுட்டு தான் கூட்டி ஏறல. இங்கே குட்டி ஆடுகள் எல்லாம் இருக்கு. அப்போ என்ன இது? ஆ, மர மர இருக்கான் பாருங்க, எப்படி இருக்கு மர?
Rehe?
யா ரேயா ஹிர்ஷ்.
Macht der Typ denn Hörner?
ஓ, அது அதுக்கு இருக்கு தானே. இங்கே இங்கே மரையல் எல்லாம் வச்சிருக்கிறாங்க கீழே. ஓகே, தொடர்ந்து போனாங்க. செல்வா ரெண்டு மறைய ரசிக்கிறார். தொடர்ந்து போவோம் நாங்கள். எப்படி இருக்கு மர செல்வா?
நீங்கள் இதை மறையாக பார்க்குற, நான் அதை இறைச்சியாக பார்க்குறேன்.
ஓ, பாவங்கள் பாவங்கள் படுத்திருக்கிறதுகள் இணலுக்குள்ள பாவங்கள்.
அது ஒன்று. சரிப்பா.
சரி, நாங்கள் தொடர்ந்து போவோம். இதுக்குள்ளே போக போகிறோம், உள்ளுக்கு உள்ளுக்கு போக போகிறோம். இவையோட இனி உள்ளுக்கு போக போகிறோம். மூன்று பேர் நிற்கிறீனா. ஓகே வாங்க, உள்ளுக்கும் என்ன இருக்குன்னு பார்ப்போம் போய். இதுக்குள்ளே
இங்கே மரத்தில் நிறைய பூக்கள்.
எங்க? ஓ, அதுக்குள்ளேயும் போகலாமா? காரில் இங்கே மேலே மட்டும் வரலாம். இந்த இடம் தெரியாமல் போயிட்டு எங்களுக்கு. இங்கே காரில் இப்படி மேலேயும் வரலாம், எங்களுக்கு தெரியாமல் போயிட்டு.
ஆரோன்
எங்களோட நேவிகேஷன் இங்கெல்லாம் காட்டினா அங்கால பூ மரங்கள் எல்லாம் நிற்கிது. வடிவாக இருக்கலாம். இவ பூனையை கண்டுட்டு போகிறோம், நான் பூனையோட விளையாட. ஓகே, உள்ளுக்கு போவோம். இதுக்குள்ளே
ஆரோன்
அவியல் உள்ளுக்கு போறினோம், நானும் போகணும் உள்ளுக்கு. இதுக்குள்ளே என்ன இருக்குது ஒன்றையும் காணையில். மேலே இது இருந்தது. சரி, நானும் போவோம் உள்ளுக்கு. ஒன்று பேரும் போறினோம். இங்கே மறையக்கே நல்ல இடமா படுக்கிறதுக்கு. சரி, உள்ளுக்கு போங்க.
இதுக்குள்ள குளிர்.
குளிருதா? ஆ, உள்ளுக்கு நல்லா இருக்குமான்னு நினைக்கிறேன். செல்வா, இப்படி ஒரு கோட்டை எங்களுக்கும் இருந்தா
ஓ சரி வாங்க.
மறைக்கு நல்ல இடமா?
ம்
Oh, wie dunkel, Splitter was.
உள்ளுக்கு நல்ல குளிராக இருக்குது இருக்குது பயமாயும் இருக்குது. ஆனால் நல்ல குளிர்மையாக இருக்குது உள்ளுக்கு நடக்க. இருட்டா இருக்கு, சரியான இருட்டா இருக்கு. Wow super wow. அங்கே ஒருத்தர் நிற்கிறார்.
அங்கே ஒன்று இருக்குது.
ஓ, அதுக்குள்ளேயும் ஒருத்தர் நிற்கிறார். அதுக்குள்ள அங்கேயும் ஒருத்தர் நிற்கிறார். ஆனால் ஆள் இல்லை, சிலை. வா, நல்ல குளிர்மையாக இருக்கு, சூப்பராக இருக்குடா. அப்படி அப்படி மேலே வந்து ஃப்ரீயாக விட்டுருக்கிறீனா. மழையும் வரும் தானே செல்வா இதுக்குள்ள.
Yeah.
ஆனால் என்ன யோசனை, எப்படி யோசிச்சு கட்டியிருக்கிறாங்க என்ன அந்த நாளில், எப்படி யோசிச்சு கட்டியிருக்கிறான், வடிவாக இருக்குது. வந்த பாதையாக ஞாபகம் வச்சிருங்கோ, இதுக்குள்ளெல்லாம் வந்த நாங்கள்.
Jo, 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 Splitter.
வடிவாக இருக்கா இந்த இடம்?
Ich bin da vor Kamera gekommen und hab gesagt, jo.
ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்தையும் இப்படி சின்ன சின்ன கண்ணாடி மாதிரி, கண்ணாடி இல்லை ஜன்னல் மாதிரி விட்டு இருக்கிறீங்க. உள்ளுக்கு பார்க்கலாம், உள்ளுக்கால வெளியில் பார்க்கலாம் காற்று. ஆ, உள்ளுக்கு இருந்து வெளியில் சிட்டியை பார்க்கலாம். இல்லை ஆ அதியல உள்ளுக்கு இருந்து சிட்டியை பார்க்கலாம் வெளியே. ஆ, தெரியல.
Xing Chong.
Okay, தொடர்ந்து போவோம். இங்கே நிறைய ஆட்கள் இப்போ வருது பார்க்குறதுக்கு. ஓகே, நாங்கள் தொடர்ந்து போவோம், தொடர்ந்து போவோம், தொடர்ந்து போவோம்.
Hemas Life.
மேலே போகலாம், தொடர்ந்து போவோம் நாங்கள். இங்கே செல்வா வெளியில் இருக்கா போய் நின்று பார்க்குறேன். சரி, அதையும் என்னண்டு பார்ப்போம் போய் அடுத்து பார்ப்போம். வா, எல்லா இடமும் தெரியுது அப்படியே. இல்லைண்டா இதுக்குள்ளால மேலே படியில் ஏறி வரலாம். வா, எப்படி வடிவாக இருக்கு பாருங்க. இவ்வளோ தூரம் ஏறி வரைக்கும் படியால் இவ்வளோ தூரம் தெரியலை, ஆனால் இப்போ தெரியுது. அப்போ பள்ளத்துக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்குது என்ன?
Was?
ஓடா சவா
Ja, அது நாங்கள் இன்றைக்கி
Mal guck mal, Strom, Strom.
ஸ்டோமா விட்டுருக்கு.
Ja.
நான்
<laughs>
சரி தொடர்ந்து போவோம். சரி, தொடர்ந்து நாங்கள் மேலே இந்த படியால் போக போகிறோம் உள்ளுக்கு. சரி, தொடர்ந்து படியால் போவோம். எத்தனை படியான்னு தெரியலை, அங்கே மேலே போகணும்.
Aha.
ஓ
Da, da steht, dass es um siebzehn Uhr schließt.
யா, அதுக்கு முதல் பார்ப்போம் நாங்கள் எல்லாத்தையும் போய். களைக்குது களைக்குது படியால் ஏறுற. தொடர்ந்து மேலே ஏறி ஏறி போகிறோம். இங்கே பாருங்க, இவங்க போட்டாங்க மேலே, நான் தனியாக வந்தாச்சு மேலே. ஆ
படி விழுந்துட்டாரு.
Ja, ist ja auch nicht so spät, selber schuld.
ஆ இதுக்குள்ளால நடந்து போய் பார்ப்போம் என்ன இருக்காண்டு. Oh wow, what a view. மேலே இருந்து பார்க்க சிட்டியே தெரியுது அப்படியே, ஃபுல் சிட்டி. பிடிச்சிருக்கா இந்த இடம்? சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்கு. ஓகே, என்ன செல்வா சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
ஆ இல்லை, இந்த கொடிகள் எல்லாம் பறக்குது இல்லை, இங்கே பாருங்க, நல்ல காற்று வருது.
என்ன சொன்னீங்க? ஓ பாருங்க பாபா கொடி. ஆ ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
அது பார்த்தீங்கன்னா காற்று வந்து இந்த பக்கம் அடிக்குது, அங்காலேருந்து இந்த பக்கம்.
ஆ
அது எப்படி இந்த காற்று வருதுன்னு சொன்னால் அங்கே பாருங்க, அதில் இருந்து ஒரு ஃபேன் ஒன்று சுற்றி கொண்டு இருக்கு.
ஆ ஓகே ஓகே ஓகே, நல்ல கண்டுபிடிப்பு.
அதனால தான்
நீங்கள் வாங்க இப்போ.
இந்த இது முழுக்க அப்படியே சுற்றி பார்க்கலாம் நாங்கள். இதில் ஏதான் இது ஏதாவது இதுகள் நடக்கும், Veranstaltung ரெண்டா தமிழில் ஏதாவது பார்ட்டிகள் ஏதாவது இது சம்மந்தப்பட்டமா ஏதாவது நடக்கும்.
Veranstaltung.
அப்போ வந்து பார்க்கலாம். இங்கே இதான் வெளியில் இந்த பார்க்க எங்களுக்கு தெரிகிற அந்த கோபுரம். அங்காலும் என்ன இருக்குன்னு பார்ப்போம். காட்டுறவங்களை கூட்டிக்கொண்டு இந்த பீரங்கியா என்னன்னு சொல்கிறேன், பீரங்கின்னு தான் நான் சொல்கிறேன், உண்மையானது இல்லை. ஃபுல் சிட்டியே பார்க்கலாம் இதுல இருந்து. என்ன என்ன இதுக்கு பேர் சவா?
பீரங்கி.
பீரங்கியா பீரங்கியா?
பீரங்கி.
நான் பீரங்கி என்றல்ல சொல்கிறேன்.
ம்.
ஆனால் உண்மையானது இல்லை. என்ன உண்மையானதா இது?
ஏ.
உண்மையானதா கட்டி வச்சுக்கிறாங்க.
ம். அங்கே தான் கட்டி வச்சுட்டேன்.
நல்ல கோட்டை என்ன? எப்பவுமே இந்த கோட்டையே நாகல மேலே கட்டுறவங்க செல்வா, எல்லாத்தையும் கண்காணிச்சு கொண்டிருக்கையா. ஓகே, நாங்கள் அப்போ போவோமா எனி?
ம். உடனே உடனே
ஓகே, இந்த இடத்த விட்டு நாங்கள் போக போகிறோம். வந்தால் ஃபேமிலியோடு நல்லா என்ஜாய் பண்ணலாம். இந்த இடத்துல நல்ல ஒரு வியூ கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல வியூ. ஓகே, நாங்களும் மேலே வந்தாச்சு. இப்படித்தான் இருக்கும் இந்த வ கோட்டைன்ற வடிவம். இங்கே இருக்குது, இதுலேயும் இருக்குது. நீங்களும் வந்தால் இந்த இடத்துக்கு சுற்றி பாருங்க வடிவை. ஆனால் கொஞ்சம் வெயில் காலத்தில் வந்தால் தான் வடிவாக இருக்குமே. என்ன சொல்வ? ஆ சரி சொல்லுவோம்மா, இப்படி ரெண்டு சொல்லுவோம்.
இதில் ஏதோ Veranstaltung ஏதாவது செய்கிறது.
ஓகே, இந்த இடத்த விட்டு நாங்கள் இனி போக போகிறோம். தொடர்ந்து எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.
நன்றி, வணக்கம், பாய்.
நான் கொஞ்ச நேரம் இப்படியே நின்று பார்த்து கொண்டிருந்தேன் நான். அதான் உங்களுக்கு முறுக்கா இப்படியே வச்சு காட்டுறேன் இப்படி இருக்குதுன்னு சொல்லி. சரியா? மேலே நின்று பார்க்க இந்த வீடியோவில் பார்க்கல வந்து அவ்வளோ வடிவாக தெரியுதில்லை. ஆனால் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பார்வை இங்கே இருந்து பார்க்க. யா சரியா செல்வா? பிரம்மாண்டமான பார்வை.
Ist egal, wo ich bin.
இங்கே இது அந்த இடத்துக்கு வெளியில் அங்கே சர்ச்சில் Bell அடிக்க இங்கேயும் அடிக்குது பெல்லாம், இங்கேயும் அடிக்குது bell.
Mama, sag ihm was, der boxt mich. Können wir nach Sprietebach ziehen?
Und die haben Staub.
இப்போ வெளியில் வந்துட்டோம். வீட்டை போக போகிறோம் நாங்கள், காருக்கு போக போகிறோம். அவ சின்ன பாக்கு மாதிரி இதில் செய்து வச்சிருக்குது. இன்னும் பூக்கன்றுகள் வளரையில்.
Ja, ja,
ஆனால் அந்த மரம் மாத்திரம் நல்லா பூத்திருக்குது. ஓகே, தொடர்ந்து போகிறோம் வீட்டு. இது இதுக்கு வெளியில் இருக்குது, இதுக்கு வெளியில் இருக்குது. இங்கே இதுக்கு வெளியில் இருக்குதா? வந்தால் நீங்களும் போய் பாருங்க உள்ளுக்கு. ஓகே,
Drei Euro.
மூன்று ஃப்ராங்கன். ஓகே, எத்தனை மணித்தியால நின்றுப்போம்? ஆ,
Hör doch auf, Mann.
எத்தனை மணித்தியால நின்றுப்போம்? சரி, கொஞ்சம் காசு கிடைச்சி உங்களுக்கு எடுத்துட்டு வாங்க.